பண்ணிருப்பான், 100 ரூபாய் போட்டு எக்ஸாம் ஃபீஸ் கட்டியிருப்பான். 400 பேர் TNPSC வேலை பாக்குறீங்க. நான் என்ன சொல்றேன், யாரை வேணாலும் ஏமாத்தலாம், நம்ம மனசாட்சி ஏமாத்த முடியுமா? நீங்க டெய்லி நைட் நிம்மதியா தூங்குறீங்கல்ல. ஹையர் ஆபீஸ் எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியல சார். நாங்க வேலை பாக்குற உள்ள ஒபேத ஆர்டர், ஓகே, காவல்துறையா இருக்கட்டும் எல்லாருக்கும் ஒபேத ஆர்டர் தான். மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கும்ல. நம்ம ஒரு வேளை சாப்பிடும் போது ஐயோ அவங்களாலதான் நம்ம நல்லா இருக்கோம், அவங்களுக்கு ஏன் ஒண்ணு இல்ல. இப்ப என்ன கேக்குறோம், நல்ல கொஸ்டின் பேப்பர் கொடுங்கன்னு தான் கேட்டோம். யாரும் இங்க 10,000 காலி பணியிடம் கூட ரொம்ப பெருசா குரல் கொடுக்கல. இந்த குரூப் 2க்கு யாராவது படிக்கிறோமா? யாருமே படிக்கல. திடீர்னு டிஆர்பி வந்துருது, டெட்டு அறிவிப்புல டெட்டு வந்துருது, அது வந்துருது, போலீஸ் வந்துருது, அமெரிக்கா வந்து லண்டன் வந்து எல்லாத்தையும் படிச்சுக்கிட்டு குப்பை மாதிரி அதை தூக்கி இதை தூக்கி இதை தூக்கி. ஒரு கிராமப்புறத்துல ஒரு பையன் புக்கு வாங்கினா 15,000 ரூபாய் வேணும் ஸ்கூல் புக்கு. மேக்ஸ் இருக்குங்கிறீங்க, அதுங்கிறீங்க, ரீசனிங்கிறீங்க, ரீசனிங் RS Agarwal, கறி குழம்பு புக்கு, அரிகண்டு புக்கு, லூசண்டு புக்கு. அப்புறம் எதுக்கு தமிழ்நாடு அரசு நம்ம எதுக்கு இந்த புத்தகத்தை வச்சுக்கிட்டு? நீங்க டைரக்டா சொல்லுங்க. ஒண்ணு இல்லைங்க, யூடியூபர்ஸ் அகாடமி எல்லாம் சேர்த்து சொல்றான், இந்த புக்குன்னு சொல்லி பாருங்க, 200 புக்கு சொல்லுங்க, 3 மாசத்துல படிச்சு காமிக்கிறோம். தமிழர் அவ்வளவு பெரிய முட்டா பையன் கிடையாது, 200 புக்கு படிக்கிறான். ஆனா SSLC standard ஒண்ணு போட்டு அதுல இருக்குன்னே கொடுமை மருவ சொற்கள் கோயம்புத்தூர் கோவைன்னு ஒண்ணு கொடுத்து எங்களை ஒரு கொலாப்ஸ் பண்ணி விட்டீங்க பாத்தீங்களா? நான் என்ன சொல்றேன், காமனா இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா சிலபஸ் கொடுத்திருக்கும் போது மைல்டா பாருங்க, கீழே எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்திருக்க மாட்டாங்க. ஏன்னா இங்கிலீஷை பேஸ் பண்ணி தான் தமிழ் அந்த இதை வச்சாங்க. நான் என்ன சொல்றேன், இங்கிலீஷ் மீடியமும் நம்ம தமிழர் தான், தமிழ் மீடியம் நம்ம தமிழர் தான். ஈக்குவலா தமிழ் தகுதி தேர்வுன்னு வச்சு ஜிகேல மோதி பாத்துக்குருவோம். மொத்தமா ஜிகே வைங்க பாத்துக்குருவோம். குரூப் 1 கொஸ்டின் எழுதுனவங்க எல்லாம் நல்லவேளை நான் குரூப் 1ல பாஸ் ஆயிட்டேன், குரூப் 4 ஃபெயில் ஆயிட்டேன். எக்ஸாமுக்கு லேட்டா வந்தவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா, நல்லவேளை நான் உள்ள வரல. இதுல வெக்கக்கேடு என்னன்னா, எல்லா இன்ஸ்டாகிராம்லயும் எல்லா பேஸ்புக்லயும் நம்ம தமிழ்நாடையே நம்மளே திட்டிட்டு இருக்கோம், ட்ரோல் பண்ணிட்டு இருக்கோம், ட்ரோல் பண்ணி நம்மளே ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். அது நமக்கு தான் அசிங்கம், நமக்கு தான் அசிங்கம். இது கண்டிப்பா தமிழக அரசுக்கோ தேர்வாணையத்துக்கு தெரியாம இல்ல. ஏன்னா ஏதோ ஒரு தவறு நடந்துருச்சு, அதை ஒண்ணும் இல்ல. ஒண்ணு சொல்லுவாங்க, நம்மளாம் ஹையர் ஆபீஸ்ல இருந்தோம்னா நாளைக்கு நீங்க மனசுல வச்சுக்காங்க, நம்ம தப்பு பண்ணிட்டா நம்ம பதவியை தூக்கி போட்டு நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி பாருங்க, உங்களுக்கான மதிப்பே வேற. நம்மளால முடியல ஒத்துக்கிட்டு போயிருந்தீங்க. ஏன்னா இதனால என்னன்னா, இன்னைக்கு இப்ப எப்படின்னா, இப்ப டெலிகிராம்ல நைட்டு 1 மணி வரைக்கும் டெக்னாலஜி டீம் அது நிறைய அனுப்புறாங்க. அதை போட்டு இதை போட்டு இதை போட்டு சமாளிச்சு சமாளிப்பே வேணாம். ஒரு பக்கம் அறிக்கை வந்திருந்தா 2 உயிர் போயிருக்காது. அந்த அம்மா சொல்லுது, அந்த அம்மா போய் பார்த்தா, ஐயோ எனக்கு ஆறுதலே வராதீங்க, கலசாராயம் முடிச்சு செத்து போயிருப்பான், அவனுக்கு போய் போட்டா கொடுங்க, என் மகன் படிச்சு வேலை கிடைக்கலன்னு செத்து போயிட்டான், கொஸ்டின் பேப்பருக்கு யாராவது சாவாங்களா? ரொம்ப வருத்தமான விஷயம் தான். அது தினத்தந்தியில ஒரு ஓரமா வந்துருந்துச்சு. சோ சுருக்கமா முடிச்சுக்கிறேன்னு சார் இருக்காங்க. சோ ஒரே ஒரு விஷயம் தான், ஆதரவா பேச நினைக்காதீங்க, நான் திரும்பவும் சொல்றேன், தமிழ்நாடு இந்த கட்டடத்துல மூடி கிடக்கு. எல்லா மாவட்டத்தையும் வந்து பாருங்க, எப்படி தரையில உட்காந்து எப்படி படிக்கிறாங்கன்னு பாருங்க. லேடிஸ் எல்லாம் பப்ளிக் டாய்லெட் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி இன்ஃபெக்ஷன் ஆகி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்ற, சார் எனக்கு எக்ஸாம் படிச்சு உனக்கு தெரியுமா, உங்களுக்கு 8 வருஷம் நீங்க படிக்கிறீங்க, கிட்டத்தட்ட பிரைவேட் ஜாப்புக்கு போங்க. அங்க என்ன சொல்றாங்கன்னா, 8 வருஷம் நீ என்னத்தை பண்ணிட்டு இருந்த? நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ உனக்கு வேலை இல்ல போங்கிறாங்க. அப்ப எப்படி இங்கிட்டும் பிரைவேட்ல வேலை இல்ல, இங்கிட்டும் கவர்மெண்ட் வேலை இல்ல. ஹிந்திக்காரர் சொல்றாரு, அரே பையா வா பானிபூரி விற்கலாம், டெய்லி 500 ரூபா உனக்கு கிடைக்கும்.
அப்ப இதுதான் நமக்கு, நம்ம பேசாம அங்கிட்டு போயிடலாமா அப்படிங்கிறதா ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. இப்பயும் சொல்றேன், முதலமைச்சர் சார்ட்ட சொல்றேன், எங்க வீடை வச்சு சொல்றேன், எங்க வீட்டுல நாங்களும் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கோம் சார், நாங்க திரும்பவும் ஓட்டு போடுறோம் சார், ஒண்ணு நல்லது செஞ்சு விடுங்க சார், ஒண்ணு இல்ல சார், ரீ எக்ஸாம் வச்சு விடுங்க சார், கொஸ்டின் பேப்பருக்கு 100 ரூபாய் எக்ஸாம் ஃபீஸ் நாங்க கட்டுறோம் சார், பிச்சை எடுத்து கூட எல்லாருக்கும் ஒருத்தர் கட்டணும், நாங்க கூட வசூல் பண்ணி கூட கட்டுறோம் சார், ரீ எக்ஸாம் வைங்க சார், நேர்மையான முறையில் நீங்க நடத்துங்க, நாங்க நேர்மையான முறையில் எழுதுறோம். எல்லாருக்கும் எல்லாம் தெரியாம இல்ல, நமக்கு மேல ஒண்ணு இருக்கு, மனசாட்சிக்கு நேர்மையா நடந்துக்கிறோம் தான் நம்ம உள்ள போய் சரி பண்ண வேண்டிய வேலையில இருக்கோம். இது தொடரும், இவங்க என்ன சிலபஸ் சொன்னா கொடுத்தாலும் தொடரும். நம்பிக்கையை கைவிடாதீங்க, நம்பிக்கையோட இருங்க. சோ அனுமதி கொடுத்த காவல்துறை ஐயா அவர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்ப போலீஸ் எக்ஸாம் வரப்போகுது, ரொம்ப பெஸ்ட். போலீஸ் எக்ஸாம் பண்ணி கூட இங்கிட்டு உள்ள போயிடலாம், ஏன்னா அது கூட பக்காவா இருக்கு, ரிசல்ட் சூப்பரா இருக்கு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஏன்னா தொப்பையை போட்டோம், படிச்சு படிச்சு தொப்பையை போட்டனால அந்த பக்கம் போக முடியல, அதான் இங்க விஷயம். சோ அனைவரும் ஆதரவு தந்து இங்க வந்தீங்க. என்னை பொறுத்தளவுக்கு 10 லட்சம் பேருக்கு சமந்தாது, 10 லட்சம் பேருக்கு சமந்தா வந்திருந்த அனைவருக்கும் நன்றி.